Hello students, welcome to E C Concept. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். ஸோ ஸோ வாங்க நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இதுல. ஸோ ஓகே, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட பிற்பகுதி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு கேட்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதுக்கு முன்னால உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம தனியா இன்னொரு வீடியோ பண்ணிருக்கோம். அதோட வீடியோ நமக்கு இருக்குது, அதையும் நீங்க பாருங்க, பாத்தீங்கன்னா கிளியர் ஆயிரும். ஓகேவா? ஸோ வாங்க பார்க்கலாம். ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லியிருக்கு, நேரான தமிழ் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. என்னங்க எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு, மருத்துவமனை அப்படின்றதுதான் கரெக்டான ஆன்சர். மருத்துவமனை is right answer. So எல்லாமே ஈஸியா இருக்கும். இல்லை எக்ஸ்பிளைன் பண்றதுக்குலாம் உங்களுக்கு இருக்காது, உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும். மூன்று கோல்டு பிஸ்கட்டுகளில் ஒன்று எடை குறைவு. ஸோ கோல்டு பிஸ்கட் அப்படின்றது பிறமொழி சொல். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா மூன்று தங்க கட்டிகளில் ஒன்று வந்து எடை குறைவு. இங்க வெயிட் வந்திருக்கு தவறு, இங்க பிஸ்கட் வந்திருக்கு. ஓகேவா, இங்க இது இருக்குது. நெக்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் cheque, demand draft, digital, debit card. செக்னா என்னங்க, காசோலைன்னு சொல்லுவோம். செக் வந்து காசோலை. டிமாண்ட் டிராஃப்ட் டிடி அப்படின்றது வரைவு ஓலை. ஓகேவா, இது வந்து நாலாவது. டிஜிட்டல் அப்படின்றது மின்னணு மயம், டிஜிட்டல். டெபிட் கார்டு அப்படின்றது பற்று அட்டை. ஓகேவா, கிரெடிட் கார்டு அப்படின்றது நமக்கு வந்து என்னது கடன் அட்டைன்னு வரும். ஸோ இது எல்லாமே ஐந்தாவது டாபிக்லயும் இருக்கு. ஓகேவா, அஞ்சாவது டாபிக் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்கள் அப்படின்ற மாதிரி இருக்கும். அங்கேயும் இதே இது வரும். அங்க என்ன கொடுத்துருப்பாங்க, செக்கு செக்குன்னு இங்கிலீஷ்ல கொடுத்துருப்பாங்க. டிஜிட்டலுக்கு டிஐஜிஐ டிஏஎல் அப்படின்னு இங்கிலீஷ்ல கொடுத்துருப்பாங்க. இங்க வந்து டிஜிட்டல் டிஜிட்டல் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா, ஓகே. ஸோ இந்த தமிழ் ஸ்கிரிப்ட்ல கொடுத்துருப்பாங்க, அவ்வளவுதான். ஸோ அப்போ two four three one is right answer, C is right answer. ஓகேவா, நான் என்ன சொல்றேன்னா அந்த டாபிக்கையும் பாத்துருங்க அப்படின்னு சொல்றேன். எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு, மின் தூக்கின்றது லிஃப்ட் வரும், அப்படிதானே? ஸோ வான்வெளியில் ஏற்பட்ட நிகழ்வை கண்டு ஆச்சரியம் அடைந்தனர். ஓகேவா, ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரியம் அப்படின்றது தமிழ் சொல் கிடையாது. I think சான்ஸ்கிரிட்டோட கலப்பா இருக்கலாம். ஓகேவா, ஆச்சரியம் அப்படின்றது வியந்தனர், வியப்பு அப்படின்ற மீனிங்ல வரும். ஸோ வியப்பு is the right answer. So சில பேர் பார்ப்பாங்க, இதுல எங்க வந்து தமிழ் சொற்கள் இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம அல் நம்ம திரும்ப திரும்ப அந்த ஆச்சரியனே நம்ம வந்து பேசி பழகிட்டோம், அப்படிதானே? ஸோ சிப்ஸ், சிப்ஸ்னா நமக்கு வந்து என்ன சில்லுகள். எந்த சிப்ஸுங்க? இந்த சிப்ஸ். ஓகேவா, சில்லுகள் தான் சொல்லுவோம் நம்ம. ஓகே, சில்லுகள். ஸோ எல்லாரும் வந்து சிப்ஸ்னு நொறுக்கு தீனி, சிற்றுண்டி, பொறுத்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் போயிடக்கூடாது. ஸோ சிப்ஸ்னா என்ன சிப்ஸ்? இப்போ வந்து ஐசி சிப்ஸ் இருக்கு இல்லையா, ஐசி சிப்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அதாவது சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய சிப்ஸ், அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், சில்லுகள்னு சொல்லுவோம். அதான் கரெக்டானது. ஸோ இவங்களுக்கு டவுட் வரும், இந்த மூணும் ஒரே மாதிரி இருக்கே, அப்ப இந்த மூணும் சம்பந்தம் வராது அப்படின்ற மாதிரி சில பேர் யோசிப்பாங்க. சிற்றுண்டி நொறுக்கு துணியை விட பொரித்த உருளைக்கிழங்கு தான் கரெக்டா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோலாம் யோசிக்க கூடாது, சிம்பிளா திங்க் பண்ணாலே நமக்கு வந்து ஆன்சர் பண்ணிடலாம். புரோட்டோகால், புரோட்டோகால்னா என்னங்க, மரபு தகவு. ஓகேவா, ஸோ புரோட்டோகால் அப்படின்றது. அடுத்தது மகைன் பாருங்க, கரன்சி நோட்னா நமக்கு வந்து பணத்தாள், ஈஸியானது, கரன்சி அப்படிதானே. செக் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், காசோலை. இ காமர்ஸ் மின்னணு வணிகம், டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை. Three four one two is right answer, C is right answer.
ஓகேவா? ஸோ அடுத்தது கையில் உள்ள கையில் மிச்சம் உள்ள தங்க கட்டி வெயிட் குறைவானது. இத்தொடரில் வெயிட் என்ற சொல்லிற்கு இணையான தமிழ் சொல் என்னன்னு கேட்டீங்கன்னா எடை. கையில் மிச்சம் உள்ள தங்க கட்டி வெயிட் குறைவானது. இத்தொடரில் வெயிட் என்ற சொல்லின் இணையானது. வெயிட் என்னங்க? எடை. அவ்வளவுதான், ஈஸியா முடிஞ்சு போச்சு. எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுதான். காம்பேக்ட் டிஸ்க், இது என்ன காம்பேக்ட் டிஸ்க்னா குறுந்தகடு, அதான் மீனிங் வரும். ஸோ சிடி, காம்பேக்ட் டிஸ்க்னா ஒன்றும் இல்லை, சிடி. இப்போ அதை பார்க்க முடியல அப்படின்னா. சில்லுகள் வந்து சிப்பு. இது இ இ இதழ்கள், மின் இதழ்கள் என்ன? இ மேகசின், கரெக்டா? சில்லுகள் வந்து சிப்ஸ். மின் நூல் வந்து என்னது? இ புக்கு, கரெக்டா? குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க். ஓகே, எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. ரெடிமேட் ட்ரெஸ் என்னங்க? ஆயத்த ஆடை, தயார் ஆடை கிடையாது, ஆயத்த ஆடை, ரெடிமேட் ட்ரெஸ். ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து இதுல கை த கைத்தறி ஆடைக்கு இங்கிலீஷ்ல வந்து என்னன்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஹேண்ட்லூம். ஓகே, அது பேஸ் பண்ணி வரும், தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க ஃபுல்லா. மாஸ்க் முகக்கவசம், ரொம்ப ஈஸி. முக மூடி கிடையாது, முகக்கவசம். தலைக்கவசம் என்னது? ஹெல்மெட். ஓகே, நெக்ஸ்ட் பிறமொழி சொற்களுக்கு இணையா இணையான தமிழ் சொல்லை வந்து தெரிவு செய்க. ஓகேவா? ஸோ பிறமொழி நாயு அப்படின்றது நாவாய். ஸோ நாய், நாவு நாவாய் வந்து நாய் வந்து I think Greek R லெத்தின்ல வரும். ஓகே, இது ஒரு ஸ்கூல் புக்ல ஒரு டேர்ம். ஸோ நாவாய் அப்படின்றது நான் வச்சுக்கோங்க, இது ஒரு முக்கியமானது. இதுல ஸ்பெஷலா உள்ளதெல்லாம் நான் வந்து தனியா வீடியோ பண்ணுவேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு டாபிக் வந்து ஸ்கூல் புக்ல ஒரு இடத்துல இருந்து எடுத்திருக்காங்க, எனக்கு தெரியும். அந்த டாபிக் எடுத்து அதுல வேற என்னெல்லாம் இருக்குது அப்படின்ற தனியா ஒரு வீடியோ பண்ணுவேன். ஓகேவா? ஸோ அதுவும் நம்ம பார்க்கலாம். ஒரு வேளை கேட்டாங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப கேட்க மாட்டாங்க, கேட்டா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஓகே, இதுலயே நீங்க வந்து okay so fine, next question போயிடலாம். பிற மொழி சினிமாக்கு வந்து என்னங்க? சினிமா என்னங்க? திரைப்படம் அப்படிதானே. தொலைக்காட்சினா டிவி, டெலிவிஷன். மின்னஞ்சல்னா இமெயில், ஜிமெயில் போட்டுறக்கூடாது. வானொலினா ரேடியோ, கரெக்டா? இது வந்து டிவி, டெலிவிஷன் ஷார்ட்டா எழுதியிருக்கேன் நான் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வெதர், வெதர்னா வானிலை. ஓகேவா? வெதர்னா வானிலை. வலசை போதல் வந்து மைக்ரேஷன், பறவைகள். ஓகேவா? தட்ப வெப்பநிலை அப்படின்றது டெம்பரேச்சர். ஓகேவா? பருவநிலை அப்படின்ற பருவநிலை, காலநிலை அப்படின்றது கிளைமேட். ஓகே, நெக்ஸ்ட் அறிவியல் அறிஞர்கள் சரித்திரம் படைத்தனர். இதுல வந்து சரித்திரம், நம்ம சரித்திரமே சொல்லி பழகிட்டோம். சரித்திரம்னா என்னது? வரலாறு. ஓகேவா? உன் சரித்திரம் தெரியாதா, உன் வரலாறு தெரியாதா அப்படின்றது வரலாறு. ஓகேவா? பொக்கிஷம் செல்வம். ஓகேவா? ஜாஸ்தி, ஜாஸ்தினா அதிகம், ஜாஸ்தினா அதிகம். விஸ்தாரம் மிகுந்த பரப்பு இல்ல பெரிய பரப்பு. ஓகேவா? சிங்காரம்னா அழகு, அழகு. சீவி சிங்காரிச்சிட்டு வரான்னு சொல்லுவோம் இல்லையா, என்ன ரொம்ப அழகுபடுத்திட்டு வரான் அப்படின்ற மாதிரி. ஸோ பொக்கிஷம்னா செல்வம். ஜங்கிள், ஜங்கிள் என்னங்க? காடு, ஜங்கிள்.
ஓகேவா? ஸோ இனிப்பு இல்லை, கார்ட்டூன் இல்லை, செயல் சோலை இல்லை. கார்ட்டூன் வந்து என்னங்க? சித்திரப்படமா? ஓகே, ஸோ அது என்னன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. சோலைன்னா காடு, சோலைனாலும் காடு தான். ஸோ இந்த ரெண்டுக்கும் சூஸ் பண்ணிக்கலாம். என்ன ஆன்சர் கொடுத்தாங்கன்னு தெரியல, காடு தான் correct. Okay, best. Next T V வந்து தொலைக்காட்சி. ஸோ திரைப்படம் ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், என்னது? சினிமா. அதே ஆப்ஷன்ல ஒரு சின்ன மட்டும் மாத்திருக்காங்க, பாத்தீங்களா? உங்களுக்கு புரியுதா? கடைசி கொஸ்டினை பார்த்தீங்கன்னா வானொலி, ரேடியோ. ஸோ இப்படிதான் கேட்பாங்க. ரேடியோவுக்கு இங்கிலீஷ்ல என்னது? வானொலி. மின்னஞ்சல், மின்னஞ்சலுக்கு என்னங்க தம் இங்கிலீஷ்ல? இமெயில். ஸோ தமிழ்ல இப்படிதான் கொடுப்பாங்க, இமெயில் அப்படின்னு கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் சதம். சதம்னா நூறு, அப்படிதானே? இது தெரிஞ்சதுதான். சதம், சதம் அடித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் புத்தாண்டில் அனைவரும் சந்தோஷமாய், மகிழ்ச்சியாய், சந்தோஷம் வந்து கிடையாது, மகிழ்ச்சியாய். அப்புறம் டென்ஷன், டென்ஷன்னா மன அழுத்தம், முக்கியமானது. மன அழுத்தம், மன மகிழ்ச்சி கண்டிப்பா கிடையாது, பாத்திரம் சொல்லிடலாம். ஓகேவா? இதுதான் கரெக்டானது, முக்கியமானதுன்னு சொல்லி போட்டேன். ஸோ மன மாற்றம் கிடையாது, ஆஹ் மன வருத்தம் கிடையாது. ஓகேவா? ருசி, ருசினா என்னங்க? சுவை. ஸோ ருசி வந்து எப்படி இதை கண்டுபிடிச்சேன்னா, அந்த ரா அப்படின்ற எழுத்து வந்து சொல்லுக்கு முதல்ல வராது. ஓகேவா? ரா, ரூ, ரி எதுவுமே வராது. ஃபைன். அடுத்தது டெரகோட்டா அப்படின்றது சுடுமண் சிற்பக்கலை. டெரகோட்டா அப்படின்றது சுடுமண் சிற்பக்கலை. ஸோ ரொம்ப முக்கியமானது. சிற்பக்கலைக்கும் ஓவியக்கலைக்கும் தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, வரும். இமெயில் ஆல்ரெடி பாருங்க. துரித இமெயில்னா மின்னஞ்சல், துரித அஞ்சல்னா என்னது? Speed post. So English எழுதிக்கிறேன், தமிழ்ல வந்தா பாத்துக்கோங்க. ஸோ விரைவஞ்சல் தான் ஸ்பீட் போஸ்ட் நினைக்கிறேன். ஸோ துரித அஞ்சல் வந்து ஓகே. ஸோ துரித அஞ்சல் வந்து நம்ம என்னன்னு பார்க்கலாம். ஸோ லாஸ்ட்ல கூட நான் வந்து பார்த்து சொல்றேன். ஓகேவா? ஓகே, இதை வந்து ஸ்பீட் போஸ்ட் வந்து மாத்திக்கலாம். இணையம் வந்து இன்டர்நெட், இது வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா விஞ்ஞான அறிவு. விஞ்ஞானம்னா அறிவியல். ஓகேவா? சயின்ஸ், விஞ்ஞானம். ஓகேவா? விஞ்ஞானம், அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஞானம், ஞானம். ஸோ ஆஸ்தினா நமக்கு வந்து சரியான என்ன கேட்காங்க. ஆஸ்தினா துன்பம் கிடையாது. ஸோ ஆஸ்தினா வந்து சொத்து, நிறைய ஆஸ்திகள் இருந்தது அப்படின்ற மீனிங். ஸோ துன்பம் கிடையாது, தப்பு. அனுமதினா இசைவு. ஓகேவா? அனுமதி வாங்கிட்டு வா அப்படின்னா இசைவு பெற்றுக்கொண்டு வா அப்படின்ற கரெக்ட். உஷார்னா ரெடியா இரு, உஷாரா இரு அப்படின்னு சொல்றது. இயல்பு வந்து கிடையாது. இம்சைனா துன்பம். ஓகேவா? இம்சை, இம்சைனா துன்பம். இம்சை வந்து மணிமுடியும் கிடையாது. ஓகேவா? So B is the right answer. Very easy. Calling bell அழைப்பு மணி. ஓகேவா? டிடாக்டிக் காம்பைலேஷன். ஓகேவா? ஸோ டிடாக்டிக் காம்பைலேஷன் வந்து நீதி நூல் திரட்டு. ஸோ ரொம்ப முக்கியமானது, கண்டிப்பா கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. பார்த்தா தெரியும், வேதை மறை நூலுக்கு சம்திங் அந்த மாதிரி ரிலேட்டடா வரும். ஸோ அது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்டை காப்பியங்களுக்கும் இது வராது, பதிற்று பத்துக்கும் வராது. நீதி நூல் திரட்டு. ஸோ இதுல வந்து க்ளூ என்னன்னு பார்த்தீங்கன்னா இது கூட தெரியலன்னா அந்த கம்பைலேஷன்னா என்னங்க? திரட்டு அப்படின்னா தொகுத்தது. ஆன்டிபயாட்டிக் நுண்ணுயிர் முறி. ஓகேவா? ஸோ ஆன்டிபயாட்டிக் வந்து நுண்ணுயிர் முறி. ஸோ இது முக்கியமானது, பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இவ்வளவுதான் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கொஸ்டின் நமக்கு இருக்குது. ஸோ மீதி எல்லாமே நமக்கு வந்து இதே ரிலேட்டடா டாபிக் ஃபைவும் பார்த்துருங்க. ஓகேவா? அங்கேயும் நமக்கு வந்து ஆங்கில சொற்களுக்கு நேராக தமிழ் சொற்களை தேர்ந்தெடுத்தலுக்கு அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கும். ஸோ அதையும் பார்த்துருங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ thank you for வாட்சிங். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ண மறக்காதுங்க. இதில் என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து இந்த கிளாஸ் வந்து வந்துட்டு இருக்கும். அதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க, கவனிங்க. ஓகேவா? ஸோ thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.